ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ லைனிங் ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ண போகிறோம். பிளாக் கலர் ப்ளவுஸு ஆல்ரெடி நான் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கும் வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து தெரியும் எப்படி தைக்கணும் அப்படின்றது. இந்த வீடியோ பொறுமையாக போகுது, நான் ஓட்டலை எதுவுமே பண்ணலை. பொறுமையாக நிதானமாக ஒரு லைனிங் ப்ளவுஸு தைக்கிறத தாராளமாக பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ டவுட் இருந்தாலும் நீங்கள் தான் கிளியர் பண்ணிக்கணும், நீங்கள் தான் தேடணும். எந்த இடத்துல ஏன் நம்மளுக்கு டவுட் இருக்குது, எந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்றத எல்லாமே ஒரு விஷயத்த வந்து சொல்லித்தர மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் பார்த்து எந்த விஷயம் கரெக்டாக நம்மளுக்கு வேணுன்றத நீங்கள் தான் எடுத்துக்கணும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அது உங்கள் கையில் தான் இருக்குது எடுத்துக்கிறது. நான் நார்மலாகவே உங்களுக்கு கை கட் பண்ணுறது தெரியும். லைனிங் பீஸை பார்ட்ராண்டை நாலாக மடக்கி போட்டு கை அளவெடுத்து கட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் மேல் 2 பீஸ் 4 பீஸ் இருக்கும். 2 பீஸ் மட்டும் 1/4 இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி லைட்டாக டாட் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் துணி வச்சு திருப்பி வைக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அந்த டாட் கட் பண்ணிக்கிறது முன்னாடி வரும், மற்ற பீஸ் பின்னாடி வரும். 3 டாட் பிடிக்கிறீங்க பாருங்கள், அதுதான் முன்னாடி. அந்த 3 கப் ஷேப் வர இதுக்கு தான் அந்த கட் பண்ணது வரணும். நல்லா பார்த்துக்கோங்க. லைனிங்கை வந்து திரும்ப 2ஆக போட்டுக்கோங்க. 4ஆக இருந்ததை பிரித்து 2ஆக போட்டுக்கோங்க. ஒப்பாக போடுங்க, அப்போ தான் வந்து ஈடிந்தாத்தியமாக இல்லாத இருக்கும். எல்லாராலையும் முடியும், முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் வந்து நம்ம சும்மா இருக்கிறோம், நம்ம கையிலையும் வருமானம் வரலையே, நம்ம என்ன பண்ணலான்னு யோசிப்பீங்க. இல்லை நம்மளுக்கு அரைகுறையாக தான் தெரியும், நம்ம யாருதும் வாங்கி தச்சு தர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களாலேயும் முடியும், எல்லாருதும் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். முதல்ல வந்து அந்த பயத்தை விட்டுட்டு தைரியமாக நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன தப்பு வருதுன்றதை கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் கடைசி வரைக்குமே நீங்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது. அது மாதிரி தான் பயத்தை விட்டுட்டு செய்யுங்க. நான் பாருங்கள், எல்லா மார்க்குக்குமே 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருப்பேன். நான் பேசுகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் நோட் பண்ணுறது உங்கள் கண் எல்லாமே மார்க் பண்ணுறதுல தான் இருக்கும். இந்த ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தோடனே அவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவங்க எனக்கு கால் பண்ணாங்க. அக்கா, நீங்கள் தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் எனக்கு சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் திரும்பவும் இருக்கிற ப்ளவுஸை அதே அளவு தையுங்க அப்படின்னாங்க. ஒருத்தர் வந்து நல்லா இருக்குதுன்னு சொன்னாவே நம்மளுக்கு சந்தோஷந்தாங்க. அதை விட வேறு எதுவுமே தேவையில்லை. 10 பேர்த்தில் 8 பேர் நல்லா இருக்குதுன்னுவாங்க, 2 பேர் குறை சொல்லுவாங்க. குறை சொல்கிறவங்களும் நம்மக்கிட்ட தான் கொடுப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி வாங்கி தைச்சா மட்டும்தான் உங்களுக்கு எந்த தப்பு வருதுன்றது தெரியும். நம்மளுக்கு ப்ளவுஸ் தைக்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும், மற்றவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணணும்னா நம்ம மற்றவங்களது வாங்கி தைக்கணும். ஆல்ரெடி தைச்சாவே நம்மளுக்கு எல்லாம் சரியாயிடும்.
நான் வந்து என்னென்ன எடுக்கிறேன், அளவு எடுக்கிறேன், மார்க் பண்ணுறேன்றது உங்களுக்கு தெரியும். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி. இது மாதிரி ஈஸியாக ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு ப்ளவுஸ் தைச்சி பாருங்கள். இருக்கிறதுலே ரொம்ப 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 ஈஸிங்க. சேரீ பீஸ் கம்மியாக இருக்கா, தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஒரு சேரீ பீஸ் வந்து லைட்டாக கம்மியாக இருக்குது, அதை வந்து நம்ம பால் மாறிக்கின்னு தைக்க முடியாது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி 300 ரூபா 200 ரூபா நம்மளுக்கு நஷ்டம், சரிங்களா? கொண்டு வரவங்களுக்கு நஷ்டம் கிடையாது. அவங்க அதை தூக்கி போட்டுட்டு வேறு ப்ளவுஸ் எடுத்து தைச்சிக்க போகிறாங்க, அவ்வளோதான். நம்மளால் எல்லாத்தையுமே முடியும், அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சி கொடுக்கலாம். அது மாதிரி தான் நான் இந்த ப்ளவுஸ் நான் அட்ஜஸ்ட் பண்ணேன். அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு நான் தைச்சி கொடுத்தேன். சைடு அளவு வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் ஒரு 1/4 இன்ச்சு திரும்பவும் நான் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டேன். தச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு சேரீக்கு ப்ளவுஸ் இல்லை அப்படின்ட்டு நம்ம சொன்னோன்னா அவங்க கடையில் போயிட்டு ப்ளவுஸ் எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே சேரீயே நம்ம தச்சிக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம், கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு என்ன ஒன்று தாராளமாக இருந்தால் 10 நிமிஷம் முன்னாடியே ஆகும். கொஞ்சம் ஜாயிண்ட்டு இது மாதிரி வச்சா 10 நிமிஷம் பின்னாடி ஆகும், அவ்வளோதாங்க. நான் இந்த வீடியோவை ஓட்டல எதுவுமே பண்ணலை, அவ்வளோ ஒரு பொறுமையாக அவ்வளோ ஒரு நிதானமாக உங்கள்கிட்ட காமிச்சின்னு இருக்கிறேன். எல்லா வீடியோவும் நிதானமாக வராது. அதுதாங்க பீஸு இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க தைக்கிறதுக்கு. ரொம்ப சாப்பிட்டுங்க. தையல் அடிச்சுட்டு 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 லூஸ் வரக்கூடாது லூஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய இந்த ப்ளவுஸை பிரித்தேங்க. பிரித்து லூஸ் வராமல் அழகாக பர்ஃபெக்டாக ஒரு பப் ஸ்லீவ் வச்சு தைச்சி கொடுத்துருக்கேன். இதோடைய நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் உங்களுக்கு போடுறேன், வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கட்டிங் வீடியோ ஈஸியாக இருக்குதா எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் அது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியும். ப்ளவுஸ் வந்து போடும் போது ப்ளவுஸ் லூஸ் இல்லாமல் எடுத்து வச்சு லைனிங் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈடிந்தாத்தியமாக இல்லாத இருக்கும். ஈடிந்தாத்தியமாக இல்லாத இருந்தால் தான் நம்ம தைக்க வேண்டியது வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு பீஸ் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. கம்மியாக இருக்கிற பீஸில் தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி பப் ஸ்லீவ் வச்சு தைச்சின்னு இருக்கேன். நம்ம இங்கேயே கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணும்போது அந்த துணியை வந்து பட்டிக்கு வேணும், அதனால் நேராக கட் பண்ணாமல் சைடாக கட் பண்ணி பட்டிக்கு துணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா பட்டிக்கு துணியும் இல்லை, நம்மக்கிட்ட சேரீயும் இல்லை, இவங்க ப்ளவுஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பட்டி அதோடு வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க.
பீஸ் இருக்கிற துணி அதாங்க. நான் இருக்கிற பீஸு கரெக்டாக அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பீஸ் வந்து நம்ம தைக்கிறப்ப கழுத்து பீஸ் வருங்க, அதை வச்சு தான் நான் கைக்கு ஜாயிண்ட் வச்சு அட்டாச் பண்ணேன். உங்களுக்கு இந்த கட்டிங் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. ஈஸியாக அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த ப்ளவுஸ் கட் பண்ணலாங்க. நான் உங்களுக்கோசரம் தான் இதை பொறுமையாக கட் பண்ணி காமிச்சிருக்கேன். கொக்கி பீஸ் ஐ பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இருக்கிற பீஸ் இந்த 4 பீஸ் தான். இந்த 4மே நம்ம திருப்பி அட்டாச் பண்ணி தைச்சா ஒரு ப்ளவுஸ் ரெடி ஆகிடுங்க. பாய். முடிஞ்சிச்சு, அவ்வளோ.